வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் முனைவர் கூவை பாலசுப்ரமணியன். வானிலை ஆய்வுத்துறையில் 39 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வானிலை அதிகாரி. வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுகிறது. 26 அக்டோபர் 8 மணி அளவில், இரவு 8 மணி அளவில் இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இது முதலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் பின்பு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் வெல்மார்க்டு லோ பிரஷர், அதன் பின்னர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் டிப்ரெஷன், அதன் பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதாவது டீப் டிப்ரெஷனாகவும் இப்போது வலுப்பெற்றிருக்கிறது. நாளை காலைக்குள் புயலாக வலுப்பெறலாம் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு தெரிவித்திருக்கிறது. ஒருவேளை புயலாக மாறினால் அதன் பெயர் மோந்தா என்று இருக்கும். மோந்தா என்ற பெயர் தாய்லாந்து நாடு நமக்கு அளித்த, நமக்கு என்றால் இந்த புயல்களுக்கு பெயர் வைப்பதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. இந்தியாவை ஒட்டி இந்தியாவின் வங்காள விரிகுடா, அரபிக்கடல் இரண்டையும் ஒட்டி இருக்கின்ற நாடுகளின் ஒரு குழு அந்தந்த நாடுகளின் இடமிருந்து 10 10 பெயர்கள் வாங்கியிருக்கிறார்கள். அதை நாடுகளின் பெயர்களை அகர வரிசையில், ஆங்கில எழுத்துக்களின் அடிப்படையில் அகர வரிசையில் வரிசைப்படுத்தி அவர்கள் கொடுத்த பெயர்களையும் அதே போல் வரிசைப்படுத்தி ஒரு 10 பெட்டிகள் வைத்திருக்கிறார்கள். அந்த பெட்டிகளில் முதல் வரிசையில் இருக்கும் பெயர்கள் முதலில் வரிசையாக தரப்பட்டு வரும். அவ்வாறு தரப்பட்டு வந்த அந்த வரிசையிலிருந்து இந்த முறை தேர்வாகி இருப்பது தாய்லாந்து நாடு தந்திருக்கின்ற ஒரு பெயர் மோந்தா. இந்த மோந்தா என்ற பெயருக்கு நுரை அதிகமாக பொங்கி வருகிறது என்று பொருள். அதாவது ஒரு கடல் சீற்றம் வருகின்ற காலத்துல புயல் மாதிரி ஒன்று கரையை கடக்கும் போது கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். அப்போது கடல் அலைகள் நொங்கும் நுரையுமாக இருக்கும் என்று சொல்லுவோம். அதுவா அந்த நுரையை தாய்லாந்து நாட்டிலே மோந்தா என்று சொல்வார்கள். அந்த வகையில் நாளை காலை 5:30 மணிக்கு, நாளைனா 27ஆம் தேதி காலை 5:30 மணிக்கு இது புயலாக வலுப்பெறக்கூடும். அப்படி புயலாக வலுப்பெற்றால் அதற்கு பெயர் மொந்தா என்று இருக்கும். சரி, இப்ப இந்த புயலால தமிழகத்துக்கு தாக்குதல் இருக்குமா, குறிப்பாக சென்னைக்கு தாக்குதல் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இன்னைக்கு இந்த புயல் சென்னையிலிருந்து தென்கிழக்கே 790 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த 790 கிலோமீட்டருங்கிறதே ரொம்ப தூரம்தான். அதிகபட்சமாக இது அருகே வரும்போது புயலின் மையம் சென்னையிலிருந்து ஒரு 420 முதல் 450 கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கலாம். புயலினுடைய ஒரு அந்த அகலம் இருக்கிறதுல அது வந்து ஒரு 500 கிலோமீட்டர்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, இந்த 500, 420, 386 கிலோமீட்டர் தூரத்திற்கு வரும்போது அது ரொம்ப வடக்க போயிடுது. அதனால அந்த சமயத்தில் புயலோடு தொடர்புடைய மேகங்கள் சென்னைக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் 27ஆம் தேதி காலை 5:30 மணிக்கு 500 கிலோமீட்டர் தூரத்தில் புயலாக இருக்கும். 27ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு புயலாக 420 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இந்த தூரத்தில் இருக்கும்போது வெளி சுற்றில் இருக்கின்ற மேகங்கள் ஒருவேளை சென்னைக்கு மிதமான முதல் கனத்த மழை தரலாம். அந்த அளவிற்கு தான் எனக்கு புரிகிறது. மாடல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மாடல்கள் வந்து இது புயலாக மாறும், வலுக்குறைந்த தீவிர புயலாக மாறும், சிவியர் சைக்ளோனிக் ஸ்ட்ராமாக மாறும் என்பதில் எல்லாருக்கும் ஒத்த கருத்து இருக்குது. ஆந்திராவில் வந்து காக்கிநாடாவை ஒட்டி அது வந்து நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடையில், கலிங்கப்பட்டினம் கூட சொல்லிட்டாங்க, கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையில் அது கரையை கடக்கும் என்றார்கள். காக்கிநாடா அருகில் கரையை கடக்கும் என்றுதான் நானும் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் 700 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது. சென்னைக்கு 420 கிலோமீட்டர் வரை அருகே வரவிருக்கிறது. அதனால இப்ப நம்ம சொல்ற ப்ரெடிக்ஷன்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு 3ல இருந்து 6 மணி நேரத்துக்குள்ளார திடீர்னு மாறி போகலாம். அவ்வாறு மாறி போகும்போது ஒருவேளை அந்த சிஸ்டம் புயலாக மாறக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சென்னைக்கு மிக அருகில் வந்தால் ஒரு 100லிருந்து 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்ததுன்னு வச்சுங்களேன், சென்னையில மிக மிக பலத்த மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால வானிலை ஆய்வு மையம் கனத்த மழை, அதி கனமழைக்கான எச்சரிக்கைகளை எல்லாம் இப்ப எடுக்க முடியாது. எனக்கு தோன்றுகிறது அங்க வந்து மிதமான மழைதான் பெய்யும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா வானிலை ஆய்வு மையம் அவ்வாறு சொல்ல இயலாது. அது வந்து அந்த ஏன்னா அவங்க வந்து 420 கிலோமீட்டர் வரைக்கும் கிட்டக்க வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து 420 கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டு அது அப்படியே வடக்கு நோக்கி நகர ஆரம்பித்து ஒரு 6 மணி நேரம் நகர்ந்த பிறகுதான் அவங்க வந்து சென்னைக்கு கொடுத்துருக்கிற அந்த வார்னிங் எல்லாம் வந்து அவங்க வித்ட்ரா பண்ண முடியும். அது வரைக்கும் சென்னைக்கு, திருவள்ளூருக்கு, செங்கல்பட்டு இந்த 3 மாவட்டத்திற்கும் கனமழை, மிக கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்னும் இருக்கிறது. என்னுடைய கணிப்பு அவ்வாறு நிகழ வாய்ப்பில்லை. கணினி வழிகாட்டுதல்களை நாம் அப்படியே நம்பினோமானால் சென்னைக்கு 420 கிலோமீட்டர் வரை மிக அருகில் அந்த புயல் வரக்கூடும். அதற்கு பிறகு அது வடக்கு நோக்கி நகர்ந்து ஆந்திராவுக்கு போகிறது. அதனால சென்னைக்கு மழைக்கு வந்து ரொம்ப பெரிய கனமழைக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. மிதமான முதல் கனத்த மழை ஒரு சில இடங்களில் பெய்யலாம். லேசான முதல் மிதமான மழை பல இடங்களில் பெய்யலாம் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஒரு சார்ட்டெல்லாம் ஒன்றும் பெருசா இதுக்கு எந்த சீனரியோக்கும் பலத்த மழை பெய்வதற்கும் சப்போர்ட்டா இல்லை, மழையே பெய்யாது அப்படிங்கிறதுக்கும் சப்போர்ட்டா இல்லை. அதனால நான் எந்த சார்ட்டையும் நான் இங்கே காமிக்கல. இந்த தகவல் என்னவென்றால் 27/10/2025 நாளை காலை 5:30 மணிக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறவிருக்கிறது. அதற்கு மொந்தா என்ற பெயர் வைக்க இருக்கிறார்கள். அந்த மொந்தா என்கின்ற பெயர் வந்து தாய்லாந்து நாட்டிலிருந்து தரப்பட்ட ஒரு பெயர். இதனால என்னை பொறுத்தவரையில் வானிலை ஆய்வு மையத்துடைய அறிக்கை இல்லை, என்னை பொறுத்தவரையில் சென்னைக்கு கனமழை அதி கனமழைக்கெல்லாம் வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. நன்றி, வணக்கம். முனைவர் கோவை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர்.